யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்த பொழுதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கிற பொழுது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரைக்கும் 58 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும் மற்றும் சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனம் காணப்பட்டுள்ளார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும், முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த நோயாளர்களிடம் இருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகள் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காய்ச்சல் பரவிவரும் மேற்படி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்படின் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசு மருத்துவமனை நாடும்படி பொதுமக்களுக்கு இப்பொழுது வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோய் பரவக்கூடிய ஆபத்தான இலக்கினரான விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் கடல் நீர் ஏரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த தடுப்பு மருந்தை வாரத்துக்கு ஒரு தடவை உட்கொள்ள வேண்டும். மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருந்து விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இந்த நோய் பரம்பரை ஆய்வு செய்வதற்காக யாழ் மாவட்டத்துக்கு நேற்று வருகை தந்தது. இவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கும் சென்று ஆய்வு செய்ததுடன் சில பிரதேசங்களுக்கு கள விஜயம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருந்து இன்னுமொரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகை தரவுள்ளது. இவர்கள் கள நிலவரங்களை ஆய்வு செய்து இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்துவது சம்பந்தமாக ஆலோசனை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்காகவும் கொழும்பில் இருந்து எடுத்து வரப்பட்ட மருந்துகள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்த நோய் தீவிரமாக பரவி வரும் பிரதேசங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்தார்.